Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, பட்டால் தான் தெரியும். இந்த அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் என்ன பயம்னா, இந்த குழந்தைங்க பண்ணுற சேட்டையால் நம்ம பெற்றவங்க நம்ம என்னடா இவங்க குழந்தை வளர்த்துறாங்கன்னு நினச்சிருவாங்களோன்னு ஒரு பயம். ஆனால் பெற்றவங்க இவங்களுக்கு புரிய வச்சுட்டாங்க. கேட்போமா? பட்டால் தான் தெரியும். குழந்தைகளுக்கு படித்து படித்து சொல்லியாகிவிட்டது. சரிமா என்று தலையை ஆட்டுகிறார்கள். நாளைக்கு அவர்கள் முன் மானத்தை வாங்காமல் இருக்க வேண்டுமே என்று கவலைப்பட்டாள் ஜெயம். நீ ஏன் அனாவசியமா அழட்டிக்கிற? வரப்போறது யாரு? எங்க அம்மா அப்பா தானே? ராமச்சந்திரன் சிரித்து கொண்டே கேட்டான். இப்போது சிரிப்பாக தான் இருக்கும். சமயம் வரும்போது பார்க்கணுமே இவருடைய உக்கிர தாண்டவத்தை என்று நினைத்து கொண்டாள் ஜெயம். ஆனால் அவரை சொல்லி குற்றமில்லை. குழந்தைகள் செய்யும் விஷமம் அடம் அப்படிப்பட்டது. பொழுது விடிந்தது முதல் 12 வயது குமாருக்கும் 9 வயது முரளிக்கும் ஆரம்பிக்கும் யுத்தம் இரவு வரை ஓயாது. ஒருவன் உட்கார்ந்த இடத்தில்தான் இன்னொருவன் உட்கார வேண்டும். அவன் நின்ற இடத்தில்தான் இவன் நிற்க வேண்டும். அப்படி ஒரு போட்டி, சண்டை. ஏண்டா இப்படி சண்டை போட்டு என் பிராணனை வாங்குறீங்க சனியன்களா? நீங்கள் உருப்பட மாட்டீங்க. எந்த சமாதானமும் பலிக்காமல் ஜெயம் உபயோகிக்கும் சரளமான சாபம் இது. கையாலாத சாபம். பாடம் படிக்கச் சொன்னால் பெரியவன் பேனா ரிப்பேர் பண்ண ஆரம்பித்து விடுவான். இங்கே பேனாவில் தினமும் இங்கு போடுவான். பால் பாயிண்ட் பேனாவை தினமும் 4 தடவையாவது திறந்து ரீஃபில் தீர்ந்து விட்டதா என்று பார்ப்பான். படிப்பு முடிந்த மாதிரி தான் எழுந்து விடுவான். சின்னவனோ சொல்லவே வேண்டாம். காலையில் படிக்க சொன்னால் கொஞ்சம் டயர் ஓட்டுறேம்மா, சாயந்தரம் படிக்கிறேன் என்பான். எவ்வளவு கண்டிப்பாக இருந்தாலும் அவர்கள் நினைத்ததை தான் செய்வார்கள். சாயந்தரம் ஆளே கண்ணில் படமாட்டான். பிளே கிரவுண்டில் போய் தான் தேடி அழைத்து வர வேண்டும். இரவு டிவியில் நல்ல நாடகம்மா என்பான் பெரியவன். சாமபேத தான தண்டம் ஒன்றும் பலிக்கவில்லை இவர்களிடம். கத்தி கத்தி பெற்றவர்கள் ஓய்ந்து போனதுதான் மிச்சம். க்ஷேத்ராடனம் போகும் வழியில் விசிட் அடிக்க வரும் மாமனார் மாமியாரிடம் இந்த குழந்தைகள் நல்ல பெயர் வாங்கி தருவார்களா, குழந்தை வளர்த்திருக்கிற அழகை பாரேன் என்று குத்தி காட்ட மாட்டார்களா? மறுநாள் விடிந்தது. பெரியவர்கள் வந்து இறங்கினார்கள். வானரங்கள் பழையபடி ஆரம்பித்து விட்டன. வந்ததும் வராததுமாக தாத்தாவின் பிளாஸ்கை உடைத்தான் சின்னவன். வேண்டுமென்று உடைக்கவில்லை என்பது நிச்சயம். அது என்னவோ எதை பார்த்தாலும் அதை திருகி குடைந்து உண்டு இல்லை என்று பண்ணிவிடுகிறார்கள் குழந்தைகள். ராமா ராமா எவ்வளவுதான் ஜாடை காட்டினாலும் புரிந்து கொள்ளாமல் அவர்களின் சூட்கேஸை ஆராய்கிறான் பெரியவன். பல்லை கடித்து பொறுத்து கொண்டாள் ஜெயம். ராமச்சந்திரனால் அப்படி இருக்க முடியவில்லை. சுல் சுல் என்று குழந்தைகள் இருவரும் முதுகிலும் அடி வைத்தான். தரதரவென்று இழுத்து வந்து ஜெயத்திடம் விட்டான். போனா போறது, அடிக்காதடா என்று தடுத்த பெற்றோரை பொருட்படுத்தவில்லை. உருப்படாத குழந்தைகள், உருப்படாத குழந்தைகள், பிராணனை வாங்கிறதுகள். எவ்வளவு சொன்னாலும் புரிய மாட்டேங்கிறது. பீடைகள். நாளைக்கு கல்யாணமாகி இதே மாதிரி 2 குழந்தைகள் பிறந்து படுத்தினால் அப்பதான் புத்தி வரும் போல இருக்கு, உருமினான் ராமச்சந்திரன்.
அப்பாவும் அம்மாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அதில் ஆயிரம் அர்த்தங்கள். சரிதாண்டா போடா, குழந்தைகள் என்ன பண்றது? அம்மா சிரித்து கொண்டே சின்னவனை அருகில் அழைத்து அணைத்து கொண்டார். அப்பா பெரியவனை கூப்பிட்டு பிஸ்கெட் பாக்கெட்டையும் கலர் பென்சில் பாக்ஸும் தருகிறார். அப்பா தொண்டையை செருமிக் கொண்டு சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டார். பிள்ளையை அருகில் அமர்த்தி கொண்டார். இதோ பாருடா ராமா, நான் இப்போ இங்க பார்த்தது அப்படியே 30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்ததோட ரீப்ளே தான். என்ன நான் சொல்றது என்று கேட்டு அர்த்தத்தோடு நிறுத்தினார். அம்மாதான் சிரித்து கொண்டே தொடர்ந்தார். என்னடா ஒன்னும் தெரியாத மாதிரியே பார்க்கற? சின்ன வயசில் நீ செய்யாத விஷமமா, அடிக்காத லூட்டியா, உன் தங்கையோடு போடாத சண்டையா, எல்லாம் மறந்தே போயிடுத்தா? SSLC படிக்கும்போது கூட படிப்பில் கவனம் இல்லாம அடுத்த வீட்டு மாமி ரேடியோல சினிமா பாட்டு வைப்பதை கவனமாய் கேட்டுப்பாயே. நான் கூட இதற்காக அவளுடன் சண்டை போட்டிருக்கேன். எங்களை நீ படுத்தாத பாட்டையா உன் பிள்ளைகள் படுத்துறான்கள்? அம்மா பழைய நினைவுகளில் ஆழ்ந்து உணர்ச்சியோடு பேசும்போதுதான் ராமச்சந்திரனுக்கு உண்மை உரைக்கிறது. மாமியார் சொல்ல சொல்லதான் தான் கூட தன் தாய் ஏதாவது வேலை சொன்னால் எதிர்த்து பேசியதும் நினைவுக்கு வருகிறது ஜெயத்திற்கு. தலையை குனிந்து கொள்கிறார். நால்வரையும் பழைய நினைவுகளில் ஆழம் தாக்குகிறது. அடுத்த அறையில் குழந்தைகள் இருவரும் தாத்தா கொடுத்த கலர் பென்சிலை ஒரு வழி பார்ப்பதில் ஈடுபட்டிருந்தார்கள். சரி, போனது போகட்டும். அப்ப எங்களோட அறிவுரையை ஏற்கிற வயசு உங்களுக்கும் இல்லை, எங்களுக்கும் பொறுமை இல்லை. எங்களால முடியாம போன போது இப்ப நீ சபிச்ச மாதிரியே வயிறு பத்தி நானும் சபிச்சிருக்கேன், உங்க அம்மாவும் சபிச்சிருக்கா. ஒருவேளை அதோட பலன்தான் நீ அனுபவிக்கிறையோன்னு இப்ப தோன்றது. அப்போ நீங்களும் நாங்களும் இருந்த அதே நிலையில இப்ப உன் குழந்தைகளும் நீங்களும் இருக்கீங்க. ஆனால் எங்களுக்கு இப்ப அனுபவம் கூடியிருக்கு, உங்களுக்கும் பக்குவம் வந்திருக்கு. அதனால் நான் சொல்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க என்றார் அப்பா. என்ன என்பது போல் பிள்ளையும் மருமகளும் பெரியவரை ஏறிட்டு பார்க்கிறார்கள். அப்பா தொடர்ந்தார். இதை பாருமா ஜெயா, உன் பிள்ளைகள் விஷமம் பண்றாங்களே, அடம் பிடிக்கிறாங்களேன்னு கவலைப்படாத. அதுக்காக தவிக்கவும் வேண்டாம், கொதிக்கவும் வேண்டாம், சாபம் கொடுக்கவும் வேண்டாம். எல்லாம் உன் புருஷன் பண்ணின பால லீலைகள் தான். உன் புருஷனை சின்ன வயசுல பார்க்கிற போல நினைச்சுக்கோயேன், கோபம் மறந்து போய் சிரிப்பு வந்துடும். நீயும் தாண்டா ராமா, நாங்களும் உன்னை சபிச்சோம், பட்டாதான் தெரியும்னு. ஒருவேளை அதுதான் பழிச்செடுத்தோன்னு இப்போதைக்கு திக்குங்கிறது. நீயாவது அந்த தப்பை பண்ணாத. இது ஒரு தொடர்கதையாக வேண்டாம். நயமா சொல்லிப்பாரு. பிஞ்சுகளை போட்டு கரிச்சு கொட்டாதீங்க. புரியாத வயது, தானா சரியா போயிடும். இப்ப நீயே இல்லையா, காலேஜில் சேர்ந்த பின் நல்லா படிச்சு முன்னுக்கு வரலையா? எல்லாம் வேலை வரணும். நான் என்ன சொல்றது? மனைவியை பார்த்து கேட்கிறார் அப்பா. முதியவர்கள் இருவரும் கலகலவென்று சிரிக்கிறார்கள். அந்த சிரிப்பு இளம் தம்பதிகளையும் தொற்றிக்கொள்கிறது. அவர்கள் மனதில் ஒரு தீர்மானமும் ஏற்கிறது. சரி, சாப்பிட வாங்க, நாழியாகிறது என்கிறாள் ஜெயம் சிரிப்பினுடே. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் சின்ன வயசுல நிறைய சேட்டைகள் பண்ணிட்டு தான் வந்திருப்போம். ஆனாலும் இப்போ இருக்கிற குழந்தைங்க ரொம்ப அதிகமாக சேட்டை பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போல்லாம் அடித்து திருத்துவாங்க, இப்போல்லாம் பெற்றவங்க அடிக்கிறதே இல்லை. அப்போல்லாம் அடம் பிடிச்சாலும் அந்தளவுக்கு கேட்ட பொருளை வாங்கி தர மாட்டாங்க. இருக்கிறத வச்சு ஓரளவுக்கு சமாளிச்சுப்போம். ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைங்க இது வேணும்னா உடனே வேணும்னு அடம் பிடிக்கிறாங்க.
ஒருவேளை நம்ம படுத்தின பாடெல்லாம் தான் நம்ம பெத்தவங்க விட்ட சாபம் தான் இப்போ நமக்கு நம்ம குழந்தைங்களா வந்து மாறி இருந்து நம்மளை பாடாக படுத்துதுங்களோ என்னவோ. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.